Prakash, நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். ஹரியானா, மகாராஷ்டிரா அடுத்தடுத்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு தோல்வியா பார்க்கலாமா? எல்லாத்தையும் தாண்டி கூட்டணி கட்சியாக காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடிய இடங்கள் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் காங்கிரஸ் கட்சியே தனித்து நிற்கும் பொழுது தோல்வியை தழுவுது அப்படின்ற இந்த போக்குக்கான பின்னணி என்ன? என்ன செய்யறாங்க அந்த வியூகத்துல தவறா?
அதாவது இந்தியாவோட அரசியலில் வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து நீங்கள் தவிர்க்கவே முடியாது. இந்தியா முழுக்கையும் பேன் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்புறம் காங்கிரஸ் தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் தமிழ்நாட்டிலலாம் வந்து பிஜேபி பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்ற ஒரு இருந்தாலும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து இந்தியா முழுமைக்கும் வியாபிச்சு பத்து டு இருபது சதவீதம் வரைக்கும் எல்லா மாநிலங்கள்லேயும் தன்னுடைய ப்ரெசன்ஸை வச்சுருக்கக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் தான். ஸோ நீங்கள் காங்கிரஸை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்தியா முழுமைக்குமான ஒரு அரசியல் மாற்ற எந்த ஒரு தனிப்பட்ட கட்சியாலையும் கொண்டு வர முடியாது, அதர் தென் பிஜேபி. பிஜேபியையும் காங்கிரஸையும் தவிர்த்துட்டு, ரெண்டு கட்சியுமே தவிர்த்துட்டு இந்தியாவில் முழுக்க எந்த மாற்றத்தையும் யாராலையுமே கொண்டு வர முடியாது. ஸோ காங்கிரஸுக்கு பிஜேபியை எப்படி எதிர்க்கிறது அப்படின்றதுல வந்து ஒரு பெரிய டவுட் இருக்கு. ராகுல் காந்தி வந்து அதை முழுக்க முழுக்க ஒரு சோஷியலிஸ்டிக் சென்டராக அதை கொண்டு போயிட்டு ஒரு சோஷியலிச மெத்தட் முறையில் அதில் நம்ம திராவிட இயக்கத்தோட இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த ம சமூக நீதி இதெல்லாம் முன் வச்சு கொண்டு போயிட்டு ஆர்எஸ்எஸ்க்கு விரோதமான ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வரணும் அப்படின்றதுல அவங்க வந்து ஒரு ராகுல் காந்திக்கு ஒரு கிளாரிட்டி இருக்குது. ஆனால் காங்கிரஸில் இருக்க எல்லாருக்கும் அந்த கிளாரிட்டி இல்லை. அந்த சென்ட்ரிஸ் சென்ட்ரிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு பெரிய அளவுக்கான கிளாரிட்டி இல்லை. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா சிபிஎம்லேயே நீ பிஜேபியை வந்து ஒரு பாசிச சக்தி அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கே சிபிஎம்மில் ஒரு பெரிய போராட்டம், கட்சி காங்கிரஸ்கள்லையும் கட்சியுடைய மாநாடுகள்லையும் பெரிய விவாதமாக போச்சு. சீதாராம் மறைந்த சீதாராம் யெச்சூரி வந்து இது ஒரு பாசிச சக்தி, இந்த பாசிச சக்தியை எதிர்க்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க தான், அது காங்கிரஸாக இருந்தாலும் நல்லவங்க தான், பாசிச சக்தி டிஃபீட் பண்ணப்படணுன்றது தான் சீதாராம் யெச்சூரியுடைய லைன். இந்த லைனுக்கு ஆப்போசிட் லைன் சிபிஎம்லேயே பிரகாஷ் காரட்டோட லைன், ரைட்டுங்களா? இதில் வந்து சீதாராம் யெச்சூரி எந்த அளவுக்கு கார்னர் பண்ணப்பட்டார்னா, அவர் அலுவலகத்திலே அவரை சுற்றி ஒரு அஞ்சு பேர் உட்காந்துருப்பாங்களாம், அவர் இந்த லைனுக்கு ஃபேவராக போயிட போகிறாரு அப்படின்றதுனால. ஸோ இந்த பாசிசத்தை முழு மூச்சோடு எதிர்க்கணும் அப்படின்றது இல்லை. இப்போ மத்திய பிரதேச எடுத்தீங்கன்னா நீங்கள் கமல்நாத் அவர் வந்து ஒரு இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, இந்துத்துவாவுக்கு எதிராக ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவை கொண்டு போகணும். இதுதான் வந்து காங்கிரஸில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவங்களுடைய லைன். ஆனால் ராகுலோட லைன் என்னென்னா, இந்துத்துவாவுக்கு எதிராக மதசார்பின்மை, சமூக சீர்திருத்தம், இந்த விஷயங்களை இப்போ தந்தை பெரியார் வழி, சனாதனம், சனாதனத்துக்கு எதிர்ப்பான வழி, அந்த மாதிரி வழியில் போகணுன்றது தான் அது.
அக்ரெசிவ் இந்த
அதுக்கு தமிழ்நாடு தான் ஒரு பெரிய பெஸ்ட் எக்ஸாம்பிள். எப்படி பிஜேபியை டூத் அண்ட் நெயில் வந்து எதிர்க்கணும், பிஜேபியை காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது அப்படின்ற கேம்பெயினோட பவர்ஃபுல்னஸ் ரீச் ஆனதுனால தான் அதிமுகவே பாஜக விட்டு விலகி போகுது. ஸோ இந்த இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் வந்து பிஜேபியை எதிர்க்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக, பிஜேபியை எந்த எப்படி எதிர்க்கணும், எதிர்ப்பவர்களை எப்படி ஒருங்கிணைக்கணும் அப்படின்றதுல வந்து அகில இந்திய அளவில் இன்னைக்கு வரைக்கும் பல ஷேக் இருக்குது. அந்த ஷேக்குகள்னால தான் பிஜேபி மேலே வருது.
அதை ஏன் இன்னமும் அவங்க சரி செய்யணும்னு நினைக்க மாட்டேன்றாங்க? அதுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு உள்ள?
அது அதில் வந்து ப்ராப்ளம் வந்து அதான் இந்துத்துவா ஹார்டு, அது வந்து இந்த முஸ்லீம்களுக்கு விரோதமானது, இந்திய அரசியல் சாசனத்துக்கே விரோதமானது. ஏன்னா நெருவியன் மாடலு, இந்திரா காந்தி இந்திரா காந்தி ஒரு பெரிய கிரேட் சோஷியலிஸ்ட் இந்திரா காந்தி, அவங்கெல்லாம் அந்த மாதிரி தான் கொண்டு போனாங்க. ஆனால் அதை அதை தாண்டி சாஃப்ட் காங்கிரஸ் வந்து எல்லா ஃபோர்ஸையும் அகாமடேட் பண்ணுற party. It is not a party, it's a platform அப்படின்னு சொல்லுவா சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா விதமான ஃபோர்ஸையும் அகாமடேட் பண்ணக்கூடிய ஒரு இடமாக தான் காங்கிரஸ் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. அதில் நிறைய பாடங்கள் வந்து இவங்க கற்றுக்கிட்டே கற்றுக்கிட்டே வராங்க. இப்போது ஒரு வியூக அமைப்பாளர் ரமேஷ் கண்ணுக்கோல்னு ஒரு ஒரு வியூக அமைப்பாளர். இந்த வியூக அமைப்பாளர் என்ன சொல்கிறாரு, ஹரியானாவில் நாங்கள் ஜெயிச்சிருவோன்றது. அதே மாதிரி என்ன சொல்கிறாரு, இப்போது தேர்தல் நடந்தால் மகாராஷ்டிராலையும் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு வியூகத்தை சொல்கிறாரு. கருத்து கணிப்புகளும் கீழே இருக்கும்போது அப்படி தான் வருது. ஆனால் அதை தாண்டி பல ஒர்க் அவுட்டுகள் வந்து இங்கே நடக்குது. அந்த ஒர்க் அவுட்டுகளை வந்து இவங்க சரியாக கால்குலேட் பண்ண முடியாமல்,
ஃபீல்டை காங்கிரஸ் விட்டுடுச்சா அப்போ?
ஆமாம், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரு மாஸ் பார்ட்டி, ஏடிஎம்கே மாதிரி. பிஜேபி வந்து ஒரு கேடர் பார்ட்டி. ஆர்எஸ்எஸ்ன்ற ஒரு பேசிக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இந்தியா முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, கேடர் பார்ட்டி. மாஸ் பார்ட்டினா இப்போது எம்ஜிஆர் மாஸ் லீடர், அவர் கை காமிச்ச உடனே ஓட்டு விழும். ஜெயலலிதா மாஸ் லீடர், கை காமிச்ச உடனே ஓட்டு விழும். ஆனால் திமுக வந்து கேடர் பார்ட்டி, அந்த சந்தில் இருக்க டிஆர் பாலு கை காமிச்சாதான் ஓட்டு விழும். அது மாதிரி சந்துக்கு சந்து ஒவ்வொரு ஆள் வேணும், அப்படி தான் அவங்க கொண்டு போவாங்க. இவங்க வந்து அந்த இந்த கேடர் மெக்கானிசத்தில் பர்ஃபெக்டாக இருக்காங்க பிஜேபி. அட் எனி காஸ்ட் இல்லை. போன பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு இடையிலேயே மகாராஷ்டிராவில் ஒரு மிகப்பெரிய முரண்பாடு இருந்தது. அந்த முரண்பாடை இந்த தடவை சால்வ் பண்ணிட்டாங்க, முழுக்க சால்வ் பண்ணிட்டாங்க. இவங்க இதோட வெற்றியை இன்னொரு டைமென்ஷன்லையும் புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, இந்த ஃபாசிசம் வந்து சாதாரணமாக ஹிட்லர் ஃபாசிசம் மாதிரி இல்லை. இது ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனையும் முழுங்குது, ஜுடிஷியரியை முழுங்குது. ஜுடிஷியரியில் நீதிபதிகளாக பெரிய பெரிய நீதிபதிகளாக வரக்கூடியவங்க பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. தேர்தல் கமிஷனையே முழுங்குது.
இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது. நீங்கள் இடியை வச்சு அவங்க ரைட் பண்ணுறாங்க, எதிர்கட்சிக்கு மேல மாநிலங்களை ஒடுக்குறாங்க, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றமைக்கிற முயற்சி பண்ணுறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் விமர்சனமாக வைக்கிறாங்க. தேர்தல் களத்தில் அது பரபரப்பாக பேசப்படுது. ஆனால் வாக்கு வங்கியாக அது கன்வெர்ட் ஆகலையே, அது என்ன ப்ராப்ளம்?
அது ஏன் க அது அது எப்படி கன் இந்த முறை எப்படி கன்வெர்ட் ஆச்சு மகாராஷ்டிராலன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் கமிஷனை டாமினேட் பண்ணி தேர்தலை தள்ளி வச்சு, தேர்தலை ஒரு கட்டத்துக்கு மேலே தள்ளி வச்சு அந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்ற ஒரு ஃபேக்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட்டே பண்ணுறாங்க.
அது
ரைட்டுங்களா? அப்போது காங்கிரஸ் அங்கே ரூலிங் கிடையாது. மகாராஷ்டிராவில் ரூலிங் வந்து பிஜேபியுடைய ஆதரவு கட்சிகள் தான் ரூலிங். அப்போ அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது மகளிருக்கு காசு நேரடியாக போகுது. அந்த பலனை அவங்க அனுபவிக்கிறாங்க. அந்த பலனை அனுபவித்தவங்க அறுபத்தஞ்சு லட்சம் மகளிர் ஸ்ட்ரைட்டாக வந்து ஓட்டு போடுறாங்க. அதில் தான் இந்த இமாலய வெற்றி வந்து பிஜேபிக்கு சா சாத்தியமாகுது. இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனையும் இந்த ஃபேசிஸ்டுகள் வந்து கை வச்சு கபலீகரம் பண்ணுவாங்க. அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுன்ற மெத்தட் வந்து காங்கிரஸ்க்கு தெரியலை.
காங்கிரஸ்க்கு இல்லை. என்ன காரணம்? அவங்க ஏஜென்சியை நம்புறாங்களா? கேடரை நம்புறதை விட ஏஜென்சி கிட்ட போயிடுறாங்களா?
ஏஜென்சி
தேர்தல் வியூக வகுப்பாளர்களே நம்புறாங்களா?
தேர்தல் வியூக வகுப்பு வகுப்பாளர்களையும் நம்புகிறாங்க, இதையும் நம்புகிறாங்க. அவங்களுக்குள்ள இப்போது ஒரு பர்டிகுலர் லீடரை வந்து மகாராஷ்டிராலே உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. ரைட்டுங்களா? ஒரு லீடர் இவர் தான் வந்து வருவார், இவர் தான் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு ஒரு லீடரை வந்து மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணியால் ஐடென்டிஃபை பண்ணவே முடியல கடைசி வரைக்கும். அந்த மாதிரி நிறைய லேப்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ நீங்கள் இந்த இந்த ஐடென்டிஃபிகேஷன் பண்ணாமல் இருக்கிறதுக்கான விஷயம் அவங்க மாஸ் பார்ட்டின்ற ஒரு பின்புலமா, அதுதான் அவங்களுடைய டேஞ்சர் ஜோனா மாறுதா?
ஆ மாஸ் பார்ட்டி அவங்க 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 எப்போ ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்கன்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் கூடங்க காங்கிரஸ் கட்சி கிளையே இருக்காது பல இடங்களில், தென் மாவட்டங்களில் பல இடங்களில் நான் பார்த்துருக்கேன். ஆனால் கை சின்னத்துக்கு கரெக்டாக ஓட்டு விழுந்துக்கிட்டே இருக்கும். எப்படி ஓட்டு விழுதுன்னே தெரியாது. அங்கே ஒத்த ஆள் காங்கிரஸ்காரனா ஐடென்டிஃபை பண்ணி கூட இருக்க மாட்டான், ஆனால் ஓட்டு வந்து விழும். இங்கே நீங்கள் மைனாரிட்டி ஓட்டுகள் வந்து தமிழகத்தில் திமுக கூட்டணிக்கு விழுறதுல ஒரு முக்கிய பங்கு காங்கிரஸுக்கு இருக்குது. அது கிறிஸ்டியன் மைனாரிட்டியாக இருக்கட்டும், முஸ்லீம் மைனாரிட்டியாக இருக்கட்டும். அதுதான் எடப்பாடி சொல்கிறாரு, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே மைனஸ் ஃபோர்டீனில் ஸ்டார்ட் பண்ணுறோம், திமுக கூட்டணி ஸ்டார்ட் பண்ணும்போதே ப்ளஸ் ஃபோர்டீனில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது மைனாரிட்டி ஓட்டு. அந்த மைனாரிட்டி ஓட்டை வந்து வாக்கு சாவடிகளுக்கு கொண்டு வர்றதுல காங்கிரஸ் வந்து ஒரு மிக முக்கிய பங்காற்றுது. ரைட்டுங்களா? இது ஒரு மாஸ் பார்ட்டியோட மெக்கானிசம்.
இல்லை, பாஜகவும் ஒரு மாஸ் பார்ட்டி மாதிரி தானே தெரியுது. ஏன்னா இப்போ அங்கே அமித்ஷா, பிரதமர் நரேந்திர மோடியை தாண்டி ஒருத்தவங்க டிசிஷன் மேக்கராக இருக்க முடியுமா? ஜேபி நட்டா தலைவராக இருந்தாலும் கூட டிசிஷன் அத்தாரிட்டியா அவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ அந்த கேடர்கள் அவங்க சொல்றது அப்படியே ஃபாலோ பண்றாங்க. ஏன் இது காங்கிரஸ் கட்சிக்குள்ள வரமாட்டேங்குது?
உதாரணத்துக்கு சரத்பவார் வந்து அதானியோட ஒரு மீட்டிங்கில் பங்கெடுத்தாருன்றது இப்போ வரக்கூடிய ஒரு ரெவல்யூஷன்.
ஆமா,
அந்த மீட்டிங்கில் வந்து அஜித் பவாரும் இருக்கார், தேவேந்திர பட்னவிஸும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
தேவேந்திர பட்னாவிஸும் இருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஆமா
அப்போது அதானியோட ஒரு மீட்டிங்கில் சரத்பவார் பங்கெடுக்கிறார்னா அவரோட கூறு இந்த காங்கிரஸ் கூட்டணிக்கு எவ்வளோ உண்மையாக இருந்திருக்கும். இப்போ அதானி டிசைட் பண்ணுறாரு, கேபிட்டலிசம், க்ரானிக் கேபிட்டலிசம் தான் டிசைட் பண்ணுது. அப்போது இந்த மாதிரி பல விஷயங்கள் அதுக்குள்ளே நடக்குது இல்லை. இன்னொன்று போட்டு இவர் அமித்ஷா நேரடி பொறுப்பாளராக வராரு இந்த தேர்தலில். பிஜேபி கூட்டணிக்கு நேரடி பொறுப்பாளராக பொறுப்பேற்கிறார். அங்கே அங்கே தோத்துரும் அப்படின்ற ஒரு நிலவரம் தெரியுது. ஆனால் நேரடி பொறுப்பாளராக வராரு. டக்கு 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 டக்குன்னு அந்த ஒரு பயிருக்கு வந்து ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் கூட அதிக விலை கொடுத்து வாங்கிறது. விவசாயிகள் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை மகாராஷ்டிராவில்.
ஆமா, நடந்தே போனாங்க.
அதை நடந்தே போனாங்க. அதை வந்து கரெக்ட் டைமில் கரெக்டாக அட்ரஸ் பண்ணி இந்த விஷயங்களை பண்ணுறாங்க. ஸோ இதை கவுண்டர் பண்ணுறதுக்கான மெக்கானிசம் இல்லை. ராகுல் காந்தி
இல்லை, இதை ஐடென்டிஃபை பண்ணுதா காங்கிரஸ்? ஏன்னா இப்போ வர மகாராஷ்டிராவிலேயோ அல்லது வந்து மற்ற இடைத்தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சியினுடைய தோல்விக்கு அவங்க சொல்றாங்க இவிஎம் மிஷின் ஃபேக்டர் அப்படின்றாங்க.
இவிஎம் மிஷின்லாம்
யதார்த்தத்தை மறந்துட்டு அல்லது யதார்த்தத்தை நம்ப மறுக்குதா காங்கிரஸ்?
இவிஎம் மிஷின்லாம் ஒரு ஃபேக்டரே கிடையாதுங்க. இவிஎம் மிஷின் இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அரசு எப்படி வந்திருக்கும்? அதெல்லாம் ஒரு ஃபேக்டர் கிடையாது. நீங்கள் கேரளாவில் பினராயி விஜயன் அரசு எப்படி வந்திருக்கும், வயநாட்டில் எப்படி பிரியங்கா காந்தி ஜெயிச்சிருப்பாங்க, அதெல்லாம் இவிஎம் மிஷின்லாம் நீங்கள் வந்து ஓவராலெல்லாம் சொல்ல முடியாது. அஃப்கோர்ஸ் பூத் கேப்சரிங் இருக்கு.
சரி, அப்படின்னா பாஜக எந்த இடத்துல ஜெயிக்குது? ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மூன்று முறை ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
பா பாஜ
மூன்று முறையும் பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து கடுமையான விமர்சனங்கள் மக்கள் மன்றத்திலையும் வைக்கிறாங்க, நாடாளுமன்றத்திலையும் வைக்கிறாங்கன்றப்போ இந்த விமர்சனங்களை எல்லாம் தாண்டி தொடர் வெற்றியை பாஜக எந்த புள்ளியில சம்பாதிக்குது?
பாஜக வந்து தன்னுடைய எலெக்ஷன் மெக்கானிசம் வந்து ரொம்ப பவர்ஃபுல் மெக்கானிசம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பேலட்டுக்கும் பேலட் கமிட்டி இருக்கு இல்லைங்களா, பூத் கமிட்டி, அது வந்து பிஜேபி இது பவர்ஃபுல். பிஜேபி நீங்கள் என்ன கவர்மெண்ட் அவங்க எங்கே எப்படி மோசமாக பண்ணாலும் சரி, இப்போ யூபியில் கூட கம்பேக் பண்ணியிருக்காங்க, எப்படி மோசமாக பண்ணாலும் சரி, அந்த எலக்டோரல் மேனேஜ்மெண்ட்டில் வந்து ஆர்எஸ்எஸ் உள்ள வருது, மற்ற அமைப்புகள் உள்ள வருது, அரசாங்க ஏஜென்சிகள் உள்ள வருது, திட்டமிடல் உள்ள வருது. ஒவ்வொரு பூத் கமிட்டி மேனேஜ் பண்ணுறாங்க. அந்த எலக்டோரல் ஒர்க்கில் வந்து பிஜேபி அடிச்சுக்கிற அளவுக்கு காங்கிரஸ் கிட்ட ஆள் இல்லை.
பேசலாம் பேசலாம். பிரகாஷ், நீங்க தானே அந்த விமர்சனத்தை முன் வச்சீங்க.
ஆமாங்க, அதாவது இப்போ தேர்தலை நிறுத்திட்டு தேச இந்த தேசத்துக்கு ஆர்எஸ்எஸ் எவ்வளோ பெரிய நன்மை பண்ணியிருக்குன்றது வந்து நம்ம மகாத்மா காந்தி காலத்துலேருந்து நம்ம நமக்கு தெரியும்.
ஆனால் உங்களுக்கு இந்த ஒன்றை விட்டால் வேற காரணமே
இல்ல
கேளுங்க, ஆர்எஸ்எஸ் என்னென்ன பண்ணியிருக்குன்னு தெரியும்.
இல்லையா சார்? என்ன
இந்த தேச விடுதலை போராட்டத்துக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சம்பந்தமே கிடையாது. பிஜேபி தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள்,
இருக்குன்னா உங்களுக்கு தெரியலன்னா என்கிட்ட கேளுங்க.
நானே சொல்கிறேன் அதுக்கு பதில்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள் ஒருத்தருக்கு கூட இந்திய சுதந்திர போராட்டத்தில் சம்பந்தமே கிடையாது. ரைட், அதை விடுங்க.
எண்பதுல தாங்க பாஜக வந்தது.
கேளுங்க, பாஜக பாஜக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆர்எஸ்எஸ் துவங்குதுங்க.
அது அது அன்னைக்கு உள்ளவங்களாம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தாங்க தேசத்துக்கு.
ரைட்டுங்க. ஜனசங் இருக்குங்க, ஜனசங் ஜனசங் இருக்குங்க, அதுக்கப்புறமா இருக்குங்க,
சியாம பிரசாத் முகர்ஜியை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லையா? சியாம பிரசாத் முகர்ஜி
இல்ல கருத்துக்குள்ள வந்துடலாம், மையத்துக்கு வந்துடலாம்.
நிறைய இருக்குங்க, அதுக்குள்ளே வரல. ஆனால் இப்போ அறுபது லட்சம் வாக்காளர்கள் வந்து இந்த எலெக்ஷனில் வா ஓட்டு வந்து பெண் வா வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போது நீங்கள் எலெக்ஷனை தள்ளி வச்சிங்களா? தள்ளி வச்சோம். அப்போது தேர்தல் ஆணையத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தள்ளி வைக்கிற அளவுக்கு ஒரு ஜனநாயக அமைப்பை கற்பழித்து கபலீகரப்படுத்துகிற அளவுக்கு உங்களுக்கு பவர் இருக்கா? அந்த வார்த்தை தப்பு.
கடுமையான வார்த்தை, அந்த வார்த்தை வேண்டாம்.
சார், தேர்தல் ஆணையத்தினுடைய
இல்ல இல்ல அந்த வார்த்தை இல்ல இல்ல
ஆ தேர்தல்
டெசிஷன் சார்,
என்னங்க பேசுறீங்க?
இல்ல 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 அந்த
தேர்தல்
ஏதாவது
வார்த்தை வேணாம் சொல்லிட்டேன்.
ஆணையத்தினுடைய டெசிஷன்,
அறிவுபூர்வமா பேசினா பேசுங்க.
இல்ல இல்ல
சரிங்க,
தேர்தல்
நீங்க எல்லாம் ஒரு
சொல்லிட்டேன் ஸ்ரீகாந்த்,
ஆணையம்
ரைட்டு.
பத்திரிகையாளரா?
ஸ்ரீகாந்த்
கான்ஸ்டிடியூஷன் பாடி
நீங்க எல்லாம் ஒரு பத்திரிகையாளரா?
இல்ல இல்ல ஸ்ரீகாந்த் சொல்லிட்டேன்.
உங்களுக்கு கேவலமா இல்லையா?
இல்லை இல்லை இல்லை,
இல்ல இல்ல ஸ்ரீகாந்த்
உங்களுக்கு கேவலமா இல்லையா? இது என்ன சொல்லாட்சி?
அதை வந்து மானபங்கப்படுத்தி
உங்களுக்கு என்ன சொல்லாட்சி?
இல்ல இல்ல கண்டிச்சிட்டேன்,
ஸ்ரீகாந்த் அதை
ஆட்சியில இருக்கவங்க தான் அதை பண்றாங்களா?
ஸ்ரீகாந்த் கண்டிச்சிட்டேன்.
அப்ப தேர்தல் கமிஷன் வந்து ஜார்க்கண்ட்ல ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணுச்சு உங்களுக்கு?
கேளுங்க. சாரி சாரிங்க ஸ்ரீகாந்த், சாரிங்க.
உங்களுக்கு என்ன பண்ணுச்சு? அப்ப பஞ்சாப்ல ஜெயிக்க என்ன பண்ணுச்சு?
அது பண்ணிட்டு
இதான் பேசுனா சென்ஸ் இல்லாம பேசுறீங்க.
இல்ல ஒரே நிமிஷம் ஸ்ரீகாந்த், பிரகாஷ், மையத்துக்குள்ள இருந்து விவாதிக்கலாம்.
வர்ச்சுவலா வீடு வர்ச்சுவலா வீட்டுக்கு வீடு போய் காசை கொடுத்து ஊ பண்ணி அவங்களுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ கொடுக்குறோம், இப்போ நாங்கள் ஜெயிச்சு
ஆ
அதை நிரூபிக்க முடியுமா உங்களால?
வந்துட்டா அதுக்கப்புறம் இவ்வளோ கொடுப்போம் அப்படின்னு ஓப்பனாக லஞ்சம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து காசு விநியோகம் பண்ணி, அது மட்டும் இல்லை, ஜாதி வாரியா
வீட்டுக்கு வீடு காசு கொடுத்தாங்க, நிரூபிக்க முடியுமா? அஞ்சு கோடிங்கிறாரு அவர். அஞ்சு கோடி மாட்டிச்சா? அஞ்சு கோடி பணக்கட்டு காட்டுனாங்களா? வாயில வந்ததெல்லாம் பேசிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு ஆரம்பத்திலே பத்து வருஷமா தூங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்டேன். ஒண்ணுமே தெரியாம பேசுறீங்க, கேட்டா பத்திரிகையாளர்னு போடுறீங்க.
ஜாதி வாரியா
பேசுற பேச்சு பார்த்தா தமிழ் பார்த்தா எவ்வளவு
கார்னேஷ் இருங்க, நான் உங்களுக்கு நேரம் கொடுக்குறேன்.
ஜாதி வாரியா
கார்னேஷ் நேரம் கொடுக்குறேன், ஒரு நிமிஷம்.
கீழ்த்தரமா இருக்கு.
ஆ
கொடுத்து இந்த ஓட்டு வந்து இந்த வரம் இந்த முறை மட்டும் மொபிலைஸ் ஆகி நின்ன வாக்குகளுடைய அக்கௌண்ட் மட்டும் அறுபது லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வந்து உங்களுக்கு மொபிலைஸ் ஆகிருக்கு சார். அதனால இந்த வெற்றி என்பது பெறப்பட்ட வெற்றி. இன்னொன்று முழுக்க முழுக்க பார்
இல்ல அதுக்கு தான் அவர் ஆதாரம் கேட்கிறாரு. பெறப்பட்ட வெற்றின்னு சொன்னீங்க இல்லையா, வீட்டுக்கு வீடா போய் நீங்க பணம் கொடுத்துருக்கீங்களான்னு
அதாங்க நீங்கள் ஸ்கீமு ஸ்கீம் கொடுத்து
எங்க இருக்கு?
கேட்கிறாரு.
கவர்மெண்ட்
இது
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க
ஸ்கீமு
மோடி அலை, மோடி அலை, நாட்டினுடைய
வேண்டியதானே? என்ன கேக்குறீங்க? கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே?
மோடி அலையெல்லாம்
முன்னேற்றம்,
பணம் கொடுத்ததுக்கு ஆதாரம் இருந்தா போய் கொடுக்க
ஒரு அலையும் இல்லை,
நாட்டினுடைய
வேண்டியதுதானே?
இருங்க
முன்னேற்றம், நாட்டினுடைய முன்னேற்றம்,
மோடி
ஏன்னா பணம் உங்களால
மக்கள்
அலையும் இல்லை,
கொடுக்கலையா? தூங்கிட்டு இருந்தீங்களா?
நாட்டினுடைய
நாட்டினோட
பத்து வருஷமா இருட்டு ரூம்ல
முன்னேற்றம்.
முன்னேற்றமும் கிடையாது.
தூங்கிட்டு இருந்தீங்களா பிரகாஷ்?
அது
நாடு எங்க
உங்களுக்கு
நீங்க நீங்க நீங்க
முன்னேறிச்சு?
நாட்டுல என்ன நடக்குன்னு தெரியலையா?
முன்னேறலைன்னா அதுக்கு நாடு
நாடு எங்க முன்னேறிச்சு?
வந்து சிவாஜி செத்துட்டாரா, இந்திரா காந்தி செத்துட்டாரான்னு கேப்பீங்களா?
முன்னேறலைன்னா அப்ப அது பொய் தான். நீங்க பொய்யை பேசுறீங்கன்னு அர்த்தம்.
நாடு முன்னேறல,
உங்களுக்கு ஏதாவது
நாடு
இருங்க,
தெரியுதா நாட்டுல
முன்னேறலை
ஒவ்வொருத்தங்களா
மோடி அலையும் இல்லை.
என்று சொன்னால் நீங்க யாரும் நம்ப மாட்டார்கள் சார்.
ஒவ்வொருத்தங்களா குமார் குமார் கார்னேஷ் பிரகாஷ் ஒவ்வொருத்தங்களா பேசலாம், கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளலாம்.
இல்லை இல்லை, இது என்னோட டைம், நான் முடிச்சிடுறேன்.
ஆ ஒரு நிமிஷம், இல்லை முடிச்சிடலாம்.